அருட்பெருஞ்சோதி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து வள்ளலார் வைத்தியத்தினுடைய அற்புதமான ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா அருவி குளியல் தூள். இதில் ஏறத்தாழ ஒரு 25 ப்ராடக்டை பயன்படுத்தி இந்த மூலிகை குளியல் தூள் செய்கிறாங்க. பாருங்கள், ஆரஞ்சு பழத்தோல், அப்புறம் வந்து மகிழம்பூ, ரோஜாப்பூ, அடுத்தபடியாக பாருங்கள் மறிக்கொழுந்து, கஸ்தூரி மஞ்சள், வசம்பு, செம்பருத்தி, வெட்டி வேர், நன்னாரி, ஜடா மஞ்சள், மாசிக்காய், முல்தானி மட்டி, உங்களுக்கு குப்பை மேனி, அப்புறம் விளாமிச்சை வேர், வேப்பம் பூ, அதாவது வேப்ப இலையோட பொடி, உங்களுக்கு பாருங்கள் ஆவாரம்பூ, பச்சைப்பயிறு, பொட்டுக்கடலை, கடலைப்பருப்பு, அப்புறம் கார்போக அரிசி. இடத்துல 25 ப்ராடக்டை பயன்படுத்தி இந்த பெண்கள் தான் நமக்கு இந்த ப்ராடக்டை செஞ்சு கொடுக்குறாங்க. இல்லை வணக்கம் சொல்லுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய எண்களில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். மேலும் வள்ளலார் வைத்தியத்திலேருந்து ஒரு 20 ப்ராடக்ட், காலையில் மூலிகை பற்பொடி, மூலிகை தைலம், இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்டை இங்கேருந்து செஞ்சு கொடுக்குறாங்க. இங்கே இருக்க எண்களை தொடர்பு கொண்டு பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வணக்கம்.